ஹை கைஸ், மாத சம்பளதாரர்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு குட் நியூஸு. EPFO வந்து ஒரு புதிய சேவையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. பிஎஃப்ல ஒரு சூப்பரான ஒரு வசதி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நீங்கள் பிஎஃப்ல நீங்கள் அட்வான்ஸ் வேணும்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் மினிமம் பதினஞ்சு நாள் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. இந்த டேட்டை தான் இந்த டேஸை வந்து குறைச்சிருக்காங்க. இனி வந்து ஜஸ்ட்டு ஒரு மூணு நாள் போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பிஎஃப் பேலன்ஸ் வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணிடுவாங்க, வர வச்சிருவாங்க. இதுக்காக வந்து ஒரு நான்கு முக்கியமான ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த மெடிக்கல் பர்பஸுக்காகவாகட்டும், அப்புறம் எஜுகேஷன் பர்பஸ்ஸு, அப்புறம் மேரேஜ் பர்பஸ்ஸு, ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன். இந்த நான்கு பர்பஸ்க்காக நீங்கள் வந்து பிஎஃப் அட்வான்ஸ் வந்து தேவைன்னா மூணே நாளில் ஆட்டோமேட்டிக்காக அதை ஆட்டோ அப்ரூவல் வசதி வந்து கொண்டு வந்திருக்காங்க. மேனுவலாக இதுக்கப்புறம் பண்ண மாட்டாங்க. இந்த நான்கு தேவைகளுக்காக நீங்கள் பிஎஃப்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ராசஸிங் ஆகும். மூணே நாளில் வந்து உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும் சொல்கிறாங்க. salaried person நிறைய பேருக்கு தெரியும், உங்களுடைய சம்பளத்திலிருந்து ஒரு அமௌண்ட்டும் அப்புறம் உங்களுடைய நிறுவனத்துடைய தரப்புல இருந்து ஒரு அமௌண்ட்டும் அந்த பிஎஃப் அக்கௌண்ட்டில் வந்து வர வைப்பாங்க. ஸோ இது வந்து மாதம் மாதம் நடக்கும். நம்ம நாட்டோடைய கோடிக்கணக்கான மக்களுடைய பிஎஃப் கணக்கு வந்து அந்த பணத்தை வந்து பாதுகாத்து வரும் அந்த EPFO பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வசதி கொண்டு வந்திருக்காங்க. அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த pf withdrawal நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணீங்கன்னா ஆட்டோ செட்டில்மெண்ட் மூலமாக அந்த ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. மேனுவல் ப்ராசஸிங் இதுக்கப்புறம் இருக்காது. இதனால வந்து அந்த பிஎஃப் ப்ராசஸிங் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் ஆஃப் டேஸ் வந்து குறையும். பதினஞ்சு நாட்கள்ல இருந்து இப்போ மூணு நாளாக குறைச்சிருக்காங்க. நீங்கள் பிஎஃப் அட்வான்ஸ் அமௌண்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஒரு நான்கு ஃபார்ம் இருக்குது, அது கீழே தான் நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் மேரேஜ் பர்பஸ்க்காகவோ இல்லை எஜுகேஷன் பர்பஸ்க்காகவோ பிஎஃப் அப்ளை பண்ணுறீங்கன்னா ரூல் நம்பர் சிக்ஸ்டி எயிட் கேன்னு ஒரு விதி இருக்குது. இது கீழே தான் நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். இந்த விதியின் கீழே வந்து உங்கள் மகளுக்கோ இல்லை மகனுக்கோ சகோதரருக்கோ இல்லை சகோதரிக்கோ திருமணத்துக்காக நீங்கள் வந்து பிஎஃப் அட்வான்ஸ் வந்து ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணலாம். அதே மாதிரி வந்து உயர்கல்விக்காக உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ ஸோ இந்த ஆப்ஷன் மூலமாக நீங்கள் வந்து பிஎஃப் அட்வான்ஸ் வந்து ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸ்க்காக நீங்கள் வந்து பிஎஃப் அப்ளை பண்ணுறீங்கன்னா rule number sixty eight B ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிஎஃப் வந்து அட்வான்ஸ் வந்து ரெக்வஸ்ட் ரைஸ் பண்ணி ஆகணும். சொந்த வீட்டை நீங்கள் கட்டுறதுக்காகட்டும் இல்லை ஏற்கனவே இருக்கிற வீட்டை வந்து மேம்படுத்துவதற்காகட்டும் இந்த பிஎஃப் அட்வான்ஸ் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் rule number sixty eight J ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா மெடிக்கல் பர்பஸ்க்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கோ இல்லை உங்கள் ஃபேமிலியில் யாருக்காச்சும் ஹெல்த் இஷ்யூ எதனா இருந்துச்சுன்னா இந்த ஆப்ஷன் மூலமாக முன்பணம் வந்து திரும்ப பெறலாம். ஸோ இந்த நான்கு ஆப்ஷன் மூலமாக உங்களோட தேவைகளுக்காக மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரைக்கும் எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாற்றங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்தாச்சு. இனிமேல் ஈஸியாக பிஎஃப் அட்வான்ஸ் வந்து ரெக்வஸ்ட் ரேஸ் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.